வணக்கம், வாழ்க வளமுடன். பலரும் இப்போது, அதுவும் குறிப்பாக மூத்த குடிமக்கள், வயதில் கொஞ்சம் தளர்ந்து போன உடல்நிலையில் இருப்பவர்கள் நெக்டூரியாங்கிற ஒரு பிரச்சனையில் கஷ்டப்படுறாங்க. அந்த நெக்டூரியா பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். Nectouria என்றால் இரவில் சிறுநீர் கழித்தல் என்று பொருள். இது சிறுநீர் பை பிரச்சனை அல்ல, மாறாக இதய செயலிழப்பின் அறிகுறின்னு சொல்லி பயமுறுத்துகிறாங்க. ஒரு பிரபல மருத்துவர் டாக்டர் பன்சால் Nectouria உண்மையில் இதயம் மற்றும் மூளைக்கான இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் அடைப்புக்கான அறிகுறி என்று விளக்குகிறார். இரவில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிப்பதால் பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் மிகவும் அவதிப்படுகிறார்கள். தூக்கம் கலைந்து விடுமோ என்ற பயத்தில் வயதானவர்கள் இரவு உறங்க செல்லும் முன்னு தண்ணீர் அருந்துவதை தவிர்க்கிறார்கள். தண்ணீர் குடித்தால் சிறுநீர் கழிக்க மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பெரியவர்கள் மற்றும் வயதானவர்கள் அடிக்கடி அதிகாலையில் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கு படுக்கைக்கு முன்பு அல்லது இரவில் சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது அவர்களுக்கு ஏற்படுற பிரச்சனைக்கான காரணம்னு தெரியாமல் இருக்கிறாங்க. வயதானவர்களுக்கு இதயத்தின் செயல்பாடு குறைவதே இதற்கு காரணம் என்றால் ஏனெனில் இதயத்தின் உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து இரத்தத்தை உறிஞ்ச முடியாத தன்மை இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் பகலில் நாம் நின்ற நிலையில் இருக்கும்போது இரத்த ஓட்டம் கீழ் நோக்கி அதிகமாக இருக்கும். இதயம் பலவீனமாக இருந்தால் இதயத்தில் இரத்தத்தின் அளவு போதுமானதாக இல்லாமல் உடலின் கீழ்ப்பகுதியில் அழுத்தம் அதிகரிக்கிறது. அதனால்தான் பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் பகலில் உடலின் கீழ்ப்பகுதியில் வீக்கம் ஏற்படுகிறது. அவர்கள் இரவு படுக்கும்போது உடலின் கீழ்ப்பகுதி அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெறுகிறது. அதனால் திசுக்கள் நிறைய தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. இந்த நீர் மீண்டும், அதாவது பகலில் சேமிக்கப்படும் இந்த திசுக்களில் சேமிக்கப்படும் நீரானது மீண்டும் இரத்தத்தில் சேரும். இரவில் தண்ணீர் அதிகமாக இருந்தால் சிறுநீரகங்கள் கடினமாக உழைத்து தண்ணீரை பிரித்து சிறுநீர் பையில் இருந்து வெளியே தள்ள வேண்டும். இது நெக்டூரியாவின் முக்கிய காரணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நீங்கள் தூங்குவதற்கு முதன் முறையாக கழிப்பறைக்கு செல்வதற்கும் இடையில் பொதுவாக 3 அல்லது 4 மணி நேரம் ஆகும். மறுபடியும் போகிறதுக்கு ஒரு இன்டர்வல், யூரின் போயிட்டு 3-4 மணி நேரம் கழித்து யூரின் போகும். அதன் பிறகு இரத்தத்தின் நீரின் அளவு மீண்டும் அதிகரிக்க தொடங்கும் போது 3 மணி நேரம் கழித்து மீண்டும் கழிப்பறைக்கு செல்ல வேண்டும். மூளை பக்கவாதம் அல்லது மாரடைப்புக்கு இது ஒரு காரணம் என கருதப்படுகிறது. 2 அல்லது 3 முறை சிறுநீர் கழித்த பிறகு இரத்தத்தில் மிக குறைந்த அளவு நீர் மட்டுமே உள்ளது என்பது பதில். சுவாசிப்பதன் மூலம் உடலில் நீரும் குறைகிறது. இதனால் இரத்தம் கடினமாகவும் ஒட்டும் தன்மையுடனும் தூக்கத்தின் போது இதய துடிப்பு குறைகிறது. தடித்த இரத்தம் மற்றும் அந்த தடித்த இரத்தம் மற்றும் பொதுவான மெதுவான இரத்த ஓட்டம் காரணமாகவும் குறுகலான இரத்த நாளங்கள் எளிதில் அடைக்கப்படுகின்றன.
பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் எப்போதும் காலை 5-6 மணிக்கு மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கான காரணம் இதுதான். பெரும்பாலும் இந்த நிலையில் அவர்கள் தூக்கத்திலேயே இறந்தும் விடுகிறார்கள். Nectouria என்பது சிறுநீர் பையின் செயலிழப்பு அல்ல, வயதான பிரச்சனை என்பது அனைவருக்கும் சொல்ல வேண்டிய முதல் விஷயமாக இருக்கிறது. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு இரவில் சிறுநீர் கழிக்க எழுந்த பிறகும் வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். நெக்டூரியாவுக்கு பயப்பட வேண்டாம், நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஏனென்றால் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது உங்களை மிக பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போகும். மூன்றாவது விஷயம், இதயத்தின் செயல்திறன் அதிகரிக்க நீங்கள் பகலில் அதிக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மனித உடலானது அதிகமாக பயன்படுத்தினால் கெட்டுவிடும் எந்திரம் அல்ல, மாறாக அது எவ்வளவு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதோ அவ்வளவு வலுவாக இருக்கும். ஆரோக்கியமற்ற உணவுகளை, குறிப்பாக அதிக மாவுச்சத்து மற்றும் வறுத்த உணவுகளை தவிர்ப்பது நலம். இந்த பதிவு உங்கள் தெரிந்த வயதில் முதிர்ந்தவர்களுக்கு பகிரும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.